இன்னைக்கு காலையில் நம்ம அரசு சார்பில் 5000 ரூபாய் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கும்.
நம்மளை பற்றி யோசிக்க ஒரு மனுஷன் இருக்கான்ற ஒரு சந்தோஷத்தில் நாங்கள் இருக்கோம்.
ஒரு வீட்டு வேலை செய்யறவங்களுக்கு இது எவ்வளவு பெரிய விஷயம். ஒரு 2 மாசம் சேலரி இது.
எங்க அண்ணன் எங்களுக்கு தைரியமா உரிமையா கொடுத்துருக்காரு.
எலெக்ஷன் கோசம் கொடுக்கல, எலெக்ஷன் முகம் பார்த்தாவே நாங்கள் ஓட்டு போட்டுருவோம்.
அவர் தான் வரணும்னு எதிர்பார்க்குறோம், அவர் தான் வரணும், அது எங்களுக்கு சந்தோஷம்.
ஒரு இஸ்லாமிய பெண்ணை நான் இவ்வளோ தூரம் வந்து நிற்கிறேன்னா அது அவங்க கொடுத்த முன்னுரிமை தான் மேடம்.
இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு மக்களும் இன்னைக்கு அவரை வாயார மனசார புகழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.
எங்கள் அண்ணன் வாசம் ஃபுல்லாக வருஷம் ஃபுல்லாக ஒரு சீர் தரோன்னா அது எவ்வளோ ஒரு சந்தோஷம். அதாவது தமிழ் திருநாளை விட இது பெரிய சந்தோஷமாக இருக்குப்பா.
அவர் நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அவரு.
நாங்கள் வந்து எங்கள் உயிர் உள்ள நாள் முழுவதும் நாங்கள் அவருக்கு தான் ஓட்டு போடுவோம்.
இந்த 5000 ரூபான்றது எங்களுக்கு பெரிய 5 லட்சம் மாதிரி எங்களுக்கு.
ABP Nadu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தமிழக முதல்வர் MK Stalin அவர்கள் மகளிர் ஊக்கத்தொகை அப்படிங்கிறத கோடை கால ஊக்கத்தொகையோட சேர்த்து 5000 ரூபாயாக கொடுத்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு, அதாவது திமுக மீண்டும் ஆட்சி அமைத்தது அப்படின்னா 1000 ரூபாய் மகளிர் தொகை அப்படிங்கிறது 2000ஆ அதிகரிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு முக்கிய வாக்குறுதியும் கொடுத்திருக்கிறாரு. இது தொடர்பாக, அதாவது இந்த மகளிர் ஊக்கத்தொகையை பெறக்கூடிய அந்த மகளிர் எந்த அளவுக்கு அவங்களோட மனநிலை இருக்குது, எந்த அளவுக்கு அவங்க சந்தோஷமாக இருக்காங்க அப்படிங்கிறத அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இதுக்கு முன்னாடி அவர் கொடுக்குறன்றதை தான் கொடுத்துருக்காரு. இதுக்கு வந்து மாதம் மாதம் எங்களுக்கு கொடுக்கறத தான். இப்போ திடீர்னு ஆட்சியிலேருந்து இந்த எலெக்ஷனும் அறிவிச்சிட்டாங்கன்னா எதுவுமே பண்ண முடியாது. அப்போ அந்த 3 மாதம் எங்களுக்கு பெண்டிங்கில் நின்று போயிடும்ல. அதை தான் அவர் நான் இப்போயே உங்களுக்கு இந்த சந்தோஷத்தை கொடுத்துட்றேன், அதை நிறுத்தாமல் அப்படின்றதுக்காக கொடுத்துருக்காரு. அது கூட எக்ஸ்ட்ரா ஒரு 2000 போட்டால் 5000, அது சந்தோஷம் தானே.
திருப்தியாக இருக்குது. ஏன்னா எந்த ஆட்சியிலையும் எங்களுக்கு வரல, இந்த அப்பா ஆட்சியில் தான் வந்திருக்கு எங்களுக்கு, MK Stalin ஆட்சியில் தான் ரொம்ப பெருமைப்படுறோம்.
அந்த ஒரு அப்பான்ற ஸ்தானத்தில் வந்து எங்கள் எல்லாருக்குமே 5000 5000 கொடுத்துருக்காங்க. எலெக்ஷன் கோசம் கொடுக்கல, எலெக்ஷன் முகம் பார்த்தாவே நாங்கள் ஓட்டு போட்டுருவோம்.
இப்போ 5000 கொடுத்தது எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம். காசுக்காக வேலை செய்கிற கூட்டம் நாங்கள் கிடையாது.
தமிழக முதல்வருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாயிட்டோம். இன்னைக்கு காலையில் எல்லாருமே ஒருத்தர் ஃபோன் பண்ணி எனக்கு காசு வந்துருச்சு, உனக்கு காசு வந்துடுச்சா, இனிமேல் போட்டாங்களான்னு கேட்டாங்க. எல்லாருக்கும் வந்திருக்குன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
5000 ரூபாய் கொடுத்துருக்கிறது இப்போதைக்கு எங்கள் குடும்பத்துக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான். நாங்கள் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இப்போ வந்து இதுக்கு அடுத்தது இன்னும் 2000 ரூபாயா கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. இந்த உதவித்தொகை, மகளிருக்கான உதவித்தொகை, அது கொடுத்தா இன்னும் ரொம்ப சந்தோஷம் தான். இது கொடுக்கறதுனால ஸ்டாலின் ஐயாக்கு நாங்கள் ரொம்ப நன்றி சொல்கிறோம்.
அவர் கொடுத்த 5000 ரூபாய் ரொம்ப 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 சந்தோஷம். மகளிர் நீங்கள் அத்தனை பேருக்கும் எல்லாருக்குமே வந்துருச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறோம். அந்த பணம் வந்து எங்கள் குடும்ப செலவுக்கு நல்லபடியாக சந்தோஷமாக நாங்கள் வச்சுக்கிறோம்.
நாங்கள் என்னவென்று பாராட்டுவது, எப்படி பாராட்டுவது?
மக்களுடைய சிந்தனையில் மக்களையே சிந்தித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒரு தலைவனை இந்த தமிழ்நாடு பெற்றிருக்கிறது என்பதை மக்கள் எல்லாம் பெருமகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள்.
இந்த 5000 ரூபாய் உதவித்தொகை என்பது வெறும் பணமாக மட்டும் பார்க்கக்கூடாது. இதை நிச்சயமாக பெண்களுடைய சுயமரியாதையை மீட்டெடுக்கின்ற 5000 ரூபாய், சமூக நீதிக்கான 5000 ரூபாய்.
எனக்கு ரெண்டு அண்ணன் மட்டும் இல்லை, எங்கள் முதல்வரும் ஒரு அண்ணன்ட்டு எங்கள் கணவர்கிட்டையும் என்னோட மகள்கிட்ட சொன்னேன். ஏன்னா ஒரு அண்ணன் கூட என் கூட பிறந்த அண்ணன் கூட கொடுக்கணுன்னா அவங்களோட மனைவிக்காக பயப்படுவாங்க, எல்லாரும் சுற்றுச்சூழலுக்காக பயப்படுவாங்க, தெரியாம தான் கொடுப்பாங்க. எங்கள் அண்ணன் எங்களுக்கு தைரியமாக உரிமையாக கொடுத்துருக்காரு. ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப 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 நன்றிண்ணா.
நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. நேற்று காலையில் எழுந்துக்கும் போது இந்த 5000 ரூபா வரும்னு நினைக்கவே இல்லை. ஓப்பன் பண்ண உடனே 5000 ரூபான்னு முன்ன மட்டற்ற மகிழ்ச்சி. எல்லா ஜனங்களுமே அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க.
இப்போ ஒரு இஸ்லாமிய பெண்ணை நான் இவ்வளோ தூரம் வந்து நிற்கிறேன்னா அது அவங்க கொடுத்த முன்னுரிமை தான் மேடம். இந்த 5000 ரூபான்றது வந்து உண்மையிலே ரொம்ப பெரிய விஷயம். யார் மேம் யோசிப்பாங்க, 5 மாதம் நிற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு 3 மாதம் நிற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு முன்கூட்டியே வந்து நம்மளுக்கு இந்த பணத்தை போட்டு சஃபர் ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இது கண்டிப்பாக வந்து ஒரு தந்தையால் மட்டும்தான் அந்த மாதிரி நான் யோசிக்க முடியும், ஒரு சகோதரரால் மட்டும்தான் இப்படி யோசிக்க முடியும். அப்படின்ற விதத்தில் எங்களுக்கு இவர் சிஎம்மாக கிடைச்சது ரொம்ப ரொம்ப சிஎம்மாவா அப்பாவாக கிடைச்சது எங்களுக்கு வந்து ரொம்ப வந்து பெருமையாக இருக்குது.
இப்போ வந்து கோட் ஆஃப் கான்டாக்ட் வரப்போகுது, அந்த மக்கள்லாம் ஏமாந்துருவாங்க நம்முடைய உரிமை தொகை போடலனாக்கா அப்படின்னு சொல்லிட்டு தாய் உள்ளம் கொண்டு இன்னைக்கு வந்து முன்கூட்டியே 3000 ரூபாயும் நாங்கள் அடுத்த முறை வந்த உடனே 2000 ரூபாய் கொடுப்போம் அப்படின்ற உறுதி செய்யும் வகமாக 2000 ரூபாயும் மொத்தம் 5000 ரூபாயை கொடுத்துருக்கிறாரு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு மக்களும் இன்னைக்கு அவரை வாயார மனசார புகழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.
மகளிர்லாம் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோன்றதை அவர் தான் குடும்பத்தின் ஒரு தலைவனாக எங்களை பார்த்து இப்படியெல்லாம் மகளிருக்கு செய்யணும்னு அரசியல் எடுத்திருக்காரு.
எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. காலையில் 7 மணிக்கு மெசேஜ் ஓப்பன் பண்ண உடனே 5000 கிரெடிட் ஆயிருக்குன்றது வந்து உடனே எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதனால் அனைத்து தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து மக்களுக்காகவும் நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம் முதல்வருக்காக.
ராம்நாட் சைடு, திருச்சி சைடெலாம் சொல்லுவாங்க, பையன் வீட்டில் பொண்ணுக்கு வந்து பையன் இருந்தால் ஒரு சீர் வரும், அதனால அந்த வீட்டில் பொண்ணு கட்டலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து எங்கள் அண்ணன் மாதம் ஃபுல்லாக வருஷம் ஃபுல்லாக ஒரு சீர் தரான்னா அது எவ்வளோ ஒரு சந்தோஷம். அதாவது தமிழ் திருநாளை விட இது பெரிய சந்தோஷமாக இருக்குப்பா.
திடீர்னு இந்த மாதிரி வந்தோடனே எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்போ நான் ஒரு சிறு வியாபாரி தான். சிறு வியாபாரம் பண்ணுறது முதல் போட முடியலையே, யாரை கேட்கறது, எங்கே கடன் வாங்கலான்னு தான் நாங்கள் யோசிச்சோமே தவிர, இது திடீர்னு வரவும் அது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. ஒரு வியாபாரம் பண்ணுறதுக்கு ஒரு யாரை கேட்காம நம்ம காசு எடுத்து பண்ணுற ஒரு சந்தோஷத்தில் நாங்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். நம்மளை பற்றி யோசிக்க ஒரு மனுஷன் இருக்கான்ற ஒரு சந்தோஷத்தில் நாங்கள் இருக்கோம்.
ஐயா மாதம் மாதம் எங்களுக்கு முதலமைச்சர் ஐயா 1000 ரூபாய் 1000 ரூபாய் கொடுத்தது எங்களுக்கு பெரிய விஷயமா சந்தோஷமாக தான் இருந்தது. திடீர்னு இப்போ போயிட்டு வந்து பார்த்தா செல்லில் எங்களுக்கு 5000 ரூபாய் 5000 ரூபாய் இருக்குது. இன்னும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக ஆயிடுச்சு. அவருக்கு தான் நாங்கள் ஓட்டே போடுவோம், அவர் தான் கெலிக்கணும், இதுதான் உண்மை.
இன்னும் எங்களுக்கு மேலும் மேலும் செய்வார். இப்போ 2000 ரூபாய் தரேன்னுக்கிறாரு. அவர் கழிச்சு வந்தாருனாக்கா எங்களுக்கு உதவித்தொகை 2000 தரேன்னுக்கிறாரு. அது நிச்சயமாக அவர் செய்வார். அவருக்கு தான் எங்கள் ஓட்டு, எங்கள் குடும்பமே அவருக்கு தான் போடுவோம், நாங்கள் ஓட்டு போடுவோம். அவர் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அவர்.
பொங்கல் பரிசு 3000 கொடுத்தாரு. அதுவும் இல்லாத இப்போ எங்களுக்கு 5000 போட்டிருக்காது. ரொம்ப மிக மகிழ்ச்சியாக இருக்குது எங்களுக்கு. முதலமைச்சர் ஐயாக்கு நாங்கள் கண்டிப்பாக ஓட்டு போடுவோம். நாங்கள் யாருக்குமே ஓட்டு போட முடியாது, எப்போவுமே நாங்கள் அவருக்கு தான் போட்டிருக்கோம். நாங்கள் வந்து எங்கள் உயிர் உள்ள நாள் முழுவதும் நாங்கள் அவருக்கு தான் ஓட்டு போடுவோம்.
ஐயாவுக்கு, முதலமைச்சர் ஐயாவுக்கு கோடான கோடி நன்றி சொல்லணும். ஓஹோன்னு அவர் தான் வர வேண்டியது. எங்கள் ஓட்டு அவருக்கு தான் ஐயா.
எனக்கு வந்து மகளிர் காசு மாதம் மாதம் 1000 ரூபாய் போட்டாங்க. இப்போது பொங்கலுக்கும் 3000 ரூபாய் கொடுத்தாங்க. இப்போ லாஸ்ட்டாக பொங்கலுக்கு கொடுத்தாங்க. இப்போ திருப்பி காலையில் வந்து 5000 ரூபாய் போடுறாங்க அக்கௌண்ட்டில். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது.
இப்போ திடீர்னு 5000 போட்டார். இவர் ஆட்சி வந்தால் எங்களுக்கு நல்லா இருக்கும். அவர் வந்தாக்கா எங்களுக்கு எல்லாருக்குமே நன்றி. அவர் எல்லாம் நல்லதே செய்வார். முதலமைச்சருக்கு நன்றி.
மாத்திரை வாங்கிறதுக்கோ எது வாங்கிறதுக்கோ துட்டு இல்லாத இருக்கும். அந்த நேரத்துக்கு அந்த 1000 ரூபாய் போட்டது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. திடீர்னு இப்போது 5000 ரூபாய் போட்டது இன்னும் சந்தோஷம் திடீர்னு வந்தது எங்களுக்கு.
வருமுன் காப்போன்ற மாதிரி தேர்தலுக்கு நமக்கு எப்படியும் தடை செஞ்சுடுவாங்க. அதுக்காக பெண்கள் கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காகவே அதை எல்லாத்தையுமே சேர்த்து இந்த மாதமே எங்களுக்கு 5000 ரூபாய் கொடுத்தது எங்களுக்கு ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சியாக இருந்தது.
ஒரு கணவன் கூட நமக்கு வந்து செலவுக்கு பைசா கொடுக்க மாட்டாங்க. ஒரு அண்ணன் தம்பி கூட நமக்கு வந்து ஒரு 1000 ரூபாய் கொடுக்கணும்னா கஷ்டம். ஆனால் தாயுமானவர் தலைவர் அவர்கள் நமக்கு வந்து இந்த மிகப்பெரிய தொகை, இந்த ஏழை எளிய மக்களுக்கு வந்து மிகப்பெரிய தொகை, இந்த தொகையை நமக்கு கொடுத்துருக்காருனாக்கா அவரை நம்ம என்ன சொல்கிறதுனே எனக்கு புரியல. கோயில் கட்டி கும்பிட்றதா, இந்த ஆட்சி மீண்டும் தொடரணும்.
காத்தால எழுந்தோடனே ஒரு இன்ப அதிர்ச்சி பார்த்தோம். டிவியில் பார்த்தோன்னே ரொம்ப அதிர்ச்சி ஆகுது. அப்புறம் பார்த்தா ஃபோன்லேயே அந்த மெசேஜ் வருது. ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சியாக இருக்குது. வந்ததை பார்த்தா ஐயோ இது மாதிரி யாரை கணவர் கூட அந்த மாதிரி மொத்தமாக 5000 ரூபாய் எங்களுக்கு கொடுக்க மாட்டார். பார்த்தோன்னா அக்கம் பக்கம்லாம் ஓடியாராங்க. ஐயோ இந்த ஆட்சியில் இவ்வளோ 5000 ரூபாய் வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு அக்கம் பக்கம்லாம் ஓடி வந்து ஓடி எல்லாருமே சொல்லுவாங்க, அடுத்த ஆட்சி அவர் தான் வரணும்.
ஒரு வீட்டு வேலை செய்யறவங்களுக்கு இது எவ்வளவு பெரிய விஷயம். ஒரு 2 மாசம் சேலரி இது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இது மீண்டும் தொடரணும். இப்ப அண்ணா திமுக வீட்லயே சொல்றாங்க லேடிஸுங்களாம், அவரு கிடக்குறாருங்க விடுங்க, நாங்க போடுறோங்க ஓட்டு, இந்த வாட்டியும் தளபதி தாங்க வரணும், இப்ப அடுத்த வாட்டி வேற வந்துட்டாருன்னா 2000 ரூபாய் தரேன்ட்டாரு. ரொம்ப மகிழ்ச்சியில ஜனங்க 6 மணில இருந்து அப்படியே ரொம்ப சந்தோஷம் மிதன்னு இருக்கிறாங்க.
மாசம் 1000 1000 ரூபா வரும்போது என்ன பண்ணிருந்தீங்க?
அது இது மாத்திரை வாங்குறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிப்போம். சுகர் மாத்திரை, பிபி மாத்திரைலாம் வாங்குறதுக்கு.
இப்போ அதிகமாக 5000 ரூபா வந்தது, கூடுதலாக ஒரு 2000 தராங்க.
அது இதில் கொஞ்சம் எதனா ஒரு எதனா செலவு வச்சுக்க வேண்டியது, குடும்ப செலவுக்கு மளிகை சாமான் வாங்க கொள்ள.
என்ன பண்ணுவீங்க?
மாத்திரை வாங்கிக்குவேன், ஆஸ்பத்திரிக்கு போவேன். சோறு போடுறதுக்கு நீங்கள் பொண்ணு புள்ளைக்கிறீங்க, மாத்திரை வாங்குவேன்.
எங்கள் கஷ்டத்துக்கு உதவுறாரு, வேறு ஒன்றும் இல்லை. இப்போதைக்கு எங்கள் ரொம்ப இப்போ நான் இருக்கிற நிலைமை ரொம்ப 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 கஷ்டமாக, எல்லாத்தையும் இழந்துட்டு, கணவர் இறந்து, நான் பையன், நான், மருமக தான். இப்போ நான் வாடகை வீட்டில் தான் இருக்கிறேன். வாடகை மாதம் 5000 ரூபாய் வாடகை. நானும் வேலைக்கு போகிறேன். கண்டிப்பாக வரணுங்க, வரணும். ஏழை மக்களுங்களுக்கெல்லாம் நல்லா உதவி பண்ணுறாரு. உதவி நம்மளும் பண்ணிகிட்டே வரணும். நல்லா மேலே பேர் அவங்க கலைஞர் ஃபஸ்ட்டு இருந்தார் இல்லைங்க, அவங்க அப்பா மாதிரி மீண்டும் மீண்டும் இவரும் வரணும்.
இப்போ லீவ் விட போகிறாங்க. லீவ் விட்டோடனே பிள்ளைங்களுக்கு யூனிஃபார்ம் எடுப்பாங்க, ட்ரெஸ் எடுப்பாங்க, புக்கு வாங்குவோம், பேனா வாங்குவோம், பென்சில் வாங்குவோம். எல்லாத்துக்கும் யூஸாக இருக்கும். இந்த காசு வந்து பெரும்பாலும் நாங்கள் குழந்தைங்களுக்கு தான் யூஸ் பண்ணுறோம்.
இன்றைக்கி காலையில் 7:15க்கெல்லாம் எனக்கு 5000 ரூபா அக்கௌண்ட்டில் விழுந்தது. என்ன காசுன்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் தான் நியூஸில் பார்த்தோன்னே தான் தெரியுது எனக்கு மகளிர் உரிமை தொகை காசு போட்டாங்கன்னு. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. என் பசங்களுக்கும் எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இது எல்லாத்துக்குமே பயன்படும். ஏதாவது பசங்களுக்கு ஸ்கூலுக்கு செலவுக்கு ஆகலாம், புக் செலவு வாங்கலாம், இது எல்லாமே பயன்படும்.
இந்த 5000 ரூபான்றது எங்களுக்கு பெரிய 5 லட்சம் மாதிரி. எங்களுக்கெல்லாம் ஒரு 100 ரூபா 10 ரூபா கொடுக்கறது கூட வீட்டில் ஆள் கிடையாது. என்ன ஒரு மருத்துவ செலவுக்கு எங்களுக்கு 100 ரூபா கிடைக்கல. இப்போ எங்கள் தளபதி ஐயா கொடுத்துருக்கிறனால இதை கொண்டு நாங்கள் சந்தோஷப்படுறோம். மீண்டும் மீண்டும் அவர் ஆட்சியே வரணும், எங்களுக்கு இந்த மாதிரி நல்ல திட்டங்களெல்லாம் செய்யணும்னு நாங்கள் ஐயாவை வேண்டிக்கிறோம்.